இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், சத்தியத்தின்படி போதிக்கிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 22 வசனம் 16. தங்கள் சீஷரையும் ஏரோதியரையும் அவரிடத்தில் அனுப்பினார்கள். அவர்கள் வந்து, போதகரே, நீர் சத்தியமுள்ளவர் என்றும் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறவர் என்றும் நீர் முகத்தாட்சிணியம் இல்லாதவராகையால் எவனை குறித்தும் உமக்கு கவலை இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். And they sent out unto him their disciples with the Herodians, saying, Master, we know that thou art true, and teachest the way of God in truth, neither carest thou for any man, for thou regardest not the person of men. Matthew chapter 22 verse 16. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து கிட்ட கொஞ்சம் பேர் வர்றாங்க. வந்தவங்க அவங்களுடைய நோக்கம் தவறாக இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய போதனையில் உள்ள சில குணாதிசயங்களை அவங்க அந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, சத்தியத்தின்படி நடக்கிறவர், சத்தியத்தை சத்தியமாக அறிவிக்கிற ஒரு நல்ல போதகர் நீங்க அப்படின்னு இந்த கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் சத்தியத்தின்படி போதிக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு நம்ம அநேகர், அதாவது நான் பல சபைகளில போய் போதிக்கிறவனா இருக்கலாம், இன்னும் என் சபையிலே நான் போதனை செய்து கொண்டிருக்கலாம், இன்னும் அநேகருக்கு பல ஊழியங்கள் வழியாக போதிக்கிறவர்களா இருக்கலாம். இதெல்லாம் நல்லதுதான். ஆனால் நாம் என்ன மாதிரியான போதகர்களா இருக்கிறோம்? இன்னைக்கு அநேகர் வழி தவறி போதனை செய்கிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு நல்ல அறிமுகமான ஒரு ஃபேமிலி, அதாவது அவங்களுக்கு ஒரு சபையில ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருந்தது. அவங்க அந்த சபையோட ஒழுங்குமுறையை சரியா ஃபாலோ பண்ணல. ஸோ அவங்களுக்கு சம் ஃபார்மாலிட்டிஸ் அந்த போதகர் கையெழுத்து போட வேண்டியது அவர் பண்ணல. இமிடியேட்டா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, என்னால பண்ண முடியாது, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல நீங்க கரெக்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்களும் சரி, என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஒரு 4-5 ஃபேமிலி இருக்கோம், எங்களுடைய எந்த விதமான காணிக்கையோ தசம பாகமோ இன்னும் what ever எங்களால இந்த சபைக்கு என்னெல்லாம் உண்டோ எதுவுமே வராது, நாங்க ஸ்டாப் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இம்மிடியேட்டா நான் கேள்விப்பட்ட காரியம் என்ன அப்படின்னா, அந்த சபை போதகர் அவங்க வீட்டுக்கே தேடி போய் எல்லா ஃபார்மாலிட்டியையும் முடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு.
நம்ம இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு போதகர்களா இருக்கிறோம்? இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க, நீர் சத்தியம் உள்ளவர். அப்படியானால் அவர் சத்தியத்தின்படி நடக்கிறவர், எது உண்மையோ அதை மாத்திரமே பேசுகிறவர், எது நியாயமோ அதை செய்கிறவர். நான் இன்றைக்கு அப்படி செய்கிறேனா? நான் வசனத்தை அடிபெறலாமல் வரிசையா சொல்றது முக்கியம் கிடையாது. மாறாக அதில் இருக்கிற காரியத்தை நான் பின்பற்றி நடக்கிறேனா? எனக்கு அன்பானவங்களே, அவங்க கிளியரா சொல்றாங்க, நீங்க தேவனுடைய மார்க்கத்தை, தேவனுடைய சத்தியத்தை சத்தியத்தை சத்தியமாக சொல்றீங்க. இன்னும் சொல்றாங்க, உங்களுக்கு முகத்தாட்சணியம், அதாவது ஆள் பார்த்து பண்ற வேலை கிடையாது அப்படின்றாங்க. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? சில நேரங்களில் ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை உணர்த்துவார். ஆனா எப்படின்னா, நம்ம பாக்குறது என்னன்னா, நம்ம முன்னாடி இருக்கிற ஜனக்கூட்டத்தை பார்ப்போம். ஒருவேளை பேசுகிறது என்னுடைய சபையாக இருந்தால் அந்த நேரத்துல நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, ஐயோ இந்த காரியத்தை பேசினா நிறைய பேருக்கு கிளியரா தெரியும், இதை குறிச்சு தான் மென்ஷன் பண்றாரு அப்படின்னு. சோ அவங்க சபையை விட்டு போயிடலாம். இன்னும் மற்ற சபைகளில் பேசினால் நம்ம ஒருவேளை நினைக்கலாம், ஒருவேளை மறுபடியும் இவங்க கூப்பிடாம போயிருவாங்களோ அப்படின்னு. என்ன கண்மானவர்களே, நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். சத்தியத்தை சத்தியமாக அறிவிக்கிறேனா? அதாவது தேவனுடைய வார்த்தையில எந்த டைல்யூஷனும் இருக்கக்கூடாது. அதைத்தான் இங்கு சொல்லுகிறார்கள். நீர் சத்தியத்தை சத்தியமாக பேசுகிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நம்மளை குறித்து ஈவன் நம்மளுக்கு பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு சாட்சியை கொடுக்க முடியுமா? ஓ, இந்த பிரதரா, இந்த சிஸ்டரா, எது உண்மையோ அதைத்தான் பேசுவார்கள். எது ஆவியானவர் உந்துகிறாரோ, எதை உள்ள இருந்து பேச சொல்றாரோ அந்த காரியத்தை யார் முன்னாட்டியும் பயப்படாம உண்மையான காரியத்தை அவங்க வெளியில கொண்டு வருவாங்க. இப்படின்ற காரியம் நம்மை குறித்து மற்றவர்கள் பேச முடியுமா? என கண்மானவர்களை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னைக்கு அநேகர் செய்கிற தவறு இதுதான். அதாவது தனக்கு தெரியும், நான் கொண்டு வருகிற வார்த்தை ரொம்ப ராவா பிளைனா இருக்கு, இது மற்றவர்களை ஒரு கருக்குள்ள பட்டயம் போல வெட்டும் தெரியும். ஆனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில காரியங்களை பேசி மற்றவைகளை மறைத்து விடுவார்கள். ஆவியானவர் சொல்ற காரியத்தை நிறைய காரியத்தை வெளியில சொல்றது கிடையாது. என கண்மானவர்களே, ஆவியானவர் நமக்கு சொல்லுவார் எதை வெளியில சொல்லணும், எதை சொல்லக்கூடாதுன்னு. ஒரு காரியத்தை இருக்கிற கூட்டத்துல அது யாரா வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நம்மளை விடையும் மேலான அதிகாரம் படைத்தவர்கள் இருக்கலாம், நம்மளை விடையும் அந்தஸ்துல பெரியவங்க இருக்கலாம், வயதுல மூத்தவர்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஆவியானவர் சொல்லுகிற காரியத்தை, அதை அந்த வார்த்தையை எந்த டைல்யூட் பண்ணாம நம்ம டெலிவர் பண்றோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். என கண்மானவர்களே, ஏதோ வாயினால மட்டும் கிறிஸ்துவை போல் நான் அப்படின்னு அறிக்கையிட்டா போதாது. குணாதிசயங்களில மாத்திரம் நான் கிறிஸ்துவை போல் அறிக்கையிட்டா போதாது. மாறாக போதிக்கிறதுலையும் எனக்கு எல்லாம் தெரியும், நான் நாலேஜ் படைத்தவன், எனக்கு இந்த வெளிப்பாடு இருக்கு, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து எப்படி முகத்தாட்சணியம் இல்லாமல் போதிக்கிறாரோ, அவர் சத்தியத்தை சத்தியமாக போதித்தாரோ அதை போல நாம் இருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம எப்போ இயேசு கிறிஸ்துவை நமது வார்த்தைகளில் நமது வாழ்க்கையில் பிரதிபலிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போதுதான் நான் சொல்ல முடியும், நான் ஒரு போதகரா இருக்கிறேன் அப்படின்னு. அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர் நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா உமது அழைப்பிற்காய் நன்றி தகப்பனே. எங்களுக்கான வார்த்தைகளை வெளிப்பாடுகளை நீர் தருகிறீர் அப்பா. நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோமே தகப்பனே, பேசுவது நாங்கள் அல்ல, எங்களுக்குள்ளா இருந்து நீர் எங்களை ஆப்ரேட் பண்றீர் தகப்பனே. அந்த மேலான கிருபைக்காய் நன்றி அப்பா. அப்பா எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற ஜனங்களாய் நாங்கள் இருக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.